இயேசுபிரான் பிறந்தநாளான கிறிஸ்துமஸ் பண்டிகையாக ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து அவர்களிடத்தில் அன்பு செலுத்தி வாழ வேண்டும் என்ற இயேசுபிரானின் கோட்பாட்டை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அனைவரும் மகிழ்வுடன் இயேசு பிறப்பை கொண்டாடி வருகின்றனர். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி திருச்சி மேலப்புத்தூர் தூய மரியன்னை பேராலயம், உலக மீட்பர் பசிலிக்க, குழந்தை இயேசு திருத்தலம், புனித அந்தோணியர் ஆலயம், புனித சூசையப்பர் ஆலயம், புனித லூர்து அன்னை ஆலயம் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்துவ ஆலயங்களில் இன்று இரவு சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்று வருகின்றது. திருச்சி மேலப்புத்தூர் தூய மரியன்னை பேராலயத்தில் திருச்சி மறை மாவட்ட ஆயர் ஆரோக்கியராஜ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து அங்கு குழுமிலிருந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்கு நற்செய்திகள் வழங்கப்பட்டன. திருப்பலி நிறைவுற்ற பின்பு திருப்பலியில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
எல்லாருமே சந்தோஷமாக கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
சாவின் நிழல் படிந்த அந்த நாட்டின் மீது
இந்த வருஷம் நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு.
சுடர் ஒளி வீசி ஒளிர்ந்தது என்று கூறுகின்றார்.
வர வருஷம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக இருக்கணும். நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆகவே சுடர் ஒளியாக, பேரொளியாக ஆண்டவர் இயேசு உலகிற்கு வந்தார்.
எல்லா மாணவர்களும் நல்லபடியாக படிக்கணும். எல்லா விவசாய மக்களுக்கும் நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக அமையணும். தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்லதாக இது இருக்கணும்.
ஒளி இருக்கின்ற இடத்திலே இருள் இருக்காது.
அவர் பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்.
இயேசு இருக்கின்ற இடத்திலே பாவம் இருக்காது.
எந்த ஒரு வருத்தத்துலையும் யாரும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
அந்த பாவம் என்ற இருள்தான்.
ஜெனிஃபர்.
ஓகே. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் வந்து எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும். இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்கும். அந்த பிரார்த்தனை எல்லாருக்குமே நிறைவேணுன்றது வந்து எல்லாரோட விருப்பமாக இருக்குது. உலக அமைதிக்காக வேண்டியும், குழந்தைங்களோட படிப்புக்காக வேண்டியும் இந்த வர வருஷம் சிறப்பாக அமையும் அப்படின்றத நான் நம்பி வந்திருக்கோம் நாங்கள்.
பேர்?
என் பேர் அமலா.
மேடம், வருடந்தோறும் டிசம்பர்னா கிறிஸ்துமஸ் வருது, எல்லாமே பிரார்த்தனை பண்றாங்க.
அதைத்தான் திருத்தந்தையும் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார்.
இந்த மழை வெள்ளம் இந்த ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. சகோதரத்துவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோட பிரார்த்தனையா இருக்கு.
நம்மிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? இயேசுவிடத்தில் இருந்த அந்த பண்புகள் நம்முடைய பண்புகளாக மாற வேண்டும்.
அந்த விஷயத்துல எந்த அளவுக்கு பிரார்த்தனைகளா இருக்கு? இப்ப பாதுகாப்புங்கிறது இப்ப எல்லாத்துக்குமே பாதுகாப்புங்கிறது ஒன்று தேவைப்படுது.
நம்மிடத்திலே மனமாற்றம் இருந்தால் அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், கனிவு இருக்கும்,
அந்த வகையில அந்த பாதுகாப்புல பிரார்த்தனைகளை எப்படி நீங்க?
ஆக்சுவலாக எல்லாரோடைய பிரார்த்தனையுமே வந்து உலக பாதுகாப்புக்காக வேண்டி தான் இருக்குது.
மன்னிப்பு இருக்கும்,
மழை வெள்ளன்றது வந்து இயற்கையோட ஒரு சீற்றம், அது அது இருக்க தான் செய்யும் அது. பட் இருந்தாலும் அதுலேருந்து வந்து இயேசு கிறிஸ்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. அது நிச்சயமாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.